அத்தோரமாயிருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள செத்தாடி மார்களோடு உலாத்திட போனேன். கண்ணாலே கண்டேன் ஒரு பெண்ணாலே, அவ பப்புளிக்க ரோட்டு மேலே நின்னாலே.
கண்ணாலே கண்டேன் ஒரு பெண்ணாலே, அவ பப்புளிக்கா ரொட்டு மேலே நின்னாடே.
பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானா,
பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானோ.
இஷ்டப்பட்டா வாரேனண்டா இல்லாவிட்டா போறேனண்டா. ஆத்தோரமாக இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ளே சேத்தாடி மார்களோடு உலாத்திட போனேன். கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே, அவ பப்புளிக்க ரோட்டு மேலே நின்னாங்க.
ஆடே.
பெஞ்சல பலத்த சின்ன பிள்ளைகளை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் பேச்சுக்களை கொஞ்சம் மதிப்பு கொடுங்கப்பா.
பிஞ்சல பழத்த சின்ன பையங்களை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேத்துக்கு மதிப்பு கொடுங்கப்போ.
பெஞ்சல வளர்த்த சின்ன பிள்ளைகளை சும்மா இருங்கப்பா, ஊதிகளை ஊதாம பேண்டல வைங்கப்பா.
போடு.
அம்மாதாய புண்ணிய வதிய சொல்லுறேன் கேளுங்கம்மா, குத்து முடிய வர பாய்களையே சுருட்ட வேணாமா.
அம்மா தாயே புண்ணியவதிகளை சொல்லுங்க கேளுங்கம்மா, நாடக விடியும் வர பாய நீங்க சுருட்ட வேண்டாமா.
தாத்தா பாட்டி தூங்கும் போது குரட்ட விடாதே, குத்து முடிஞ்ச பின்னே நல்லா லைன்னு புரணி பேசாதே. பிஞ்சல பஞ்சல ஏ பிஞ்சுக்கா பச்சா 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 கிருதியா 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 கிருதியோ. பிஞ்சல வளர்த்த சின்ன பயலைகளை சும்மா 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 அவனாலும் சும்மா சும்மா 5 மணிக்கு சும்மா சும்மா இவனாலும் சும்மா சும்மா. பிஞ்சல வளர்த்த சின்ன பயலைகளை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கும் மதிப்பு கொடுங்கப்பா.
மதிப்பு கொடுங்கப்பா.
இடம் இல்லையாப்பா? இடம் இல்லையா? இங்கே கூட ஒரு 10 பேர் படுங்க, கொசு ஊற்றி பொருதி விடுறேன். அருமையான பெரிய குளம், எல்லா மதமும் ஒன்று சேர்ந்து நடத்தக்கூடிய திருவிழாவை பெரிய குளத்தில் தான் பார்க்குறேன். உங்கள் அத்தனை பேர் பாதத்துக்கும் எம்கேஆர் தலை வணங்குறேன். ரேசு மாடு சீட்டு பிடிப்பாங்க வாரு. உங்களை சொல்லலப்பு, இவனை சொல்கிறேன். கருப்பு, நீ ஏன் உள்ளே வர்ற? என் பொட்டை வரைக்கும் முட்டை, நீ எதுக்கு உள்ளே வர்ற? பொம்பளை விஷயத்தில் ரோக்கரா இருப்பேன் போலடா அவன். அப்படியே தடவி கெந்துறேன். ஹலோ எக்கோ சிங்கா தம்பி, my set அருமையான my set, சும்மா சொல்லக்கூடாது தம்பி, எவனும் குளிக்கல. திருநாதன் ரேடியோ கடலாடி ஒப்பில இந்த ஊருக்கு வந்துட்டேல.
நீ எங்கே போனாலும் நல்லா இருக்கணும். அதை போட்டு திருகாதடா, எரிச்ச மச்சம் இல்லாமல் திருவிட்டே இருக்க. என்ன கல்யாணம் ஆகலையில? பொம்பளை பிள்ளை நம்பர் தானே டொங்காசு போடுறியா? Hello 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 hello. வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி எங்குதையா பாவம் பெரிய குளம் தேவர்களின் பூமி. நல்ல வழி நீதான் சொல்லி என்ன லாபம், இந்த நல்லவனத்தானே சோர்ந்ததிந்த பாவம். கலங்காதே ராசா களவரட்டும், நள்ளிரவு வந்த பின்னே தேவரன் அன்பு வெள்ளி முளைக்கும். போற்றி பாடடி பொன்னே. 18 சித்தர்ல ஒரு சித்தராம் தேவர் காலடி மண்ணே. தெற்கு திசையாண்ட மன்னரினந்தே ஓய் முக்குளத்தை சேர்ந்த பெரிய குளம் தேவர் மகேந்தே ஓய் போற்றி பாடடி பொன்னே. பசும்பொன் தேவர் காலடி மண்ணே. 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஆன்மீக ஞானி என்று சொன்னாங்க, தேவரையா சொன்னாங்க. இந்த அகிலமெல்லாம் போற்றுகின்ற தங்கமுங்க. ஓ 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஏழைகளின் ஞானி என்று சொன்னாங்க, தேவரையவ சொன்னாங்க. அது எக்குளம் வணங்குகின்ற தங்கமுங்க. ஓ 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுங்க தேவரையா தங்கமுங்க, அந்த எக்குளம் வணங்குகின்ற ஞானிங்க, அந்த எக்குளம்
இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுங்க.
18 சித்தல்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க, அவர் பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. கடலாடி வண்டி ஓட்டி பெரிய குளம் ஆடு ஓட்டி பசும்பொன் நகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. கடலாடி மாடு ஓட்டி பெரிய குளம் வண்டி கட்டி பசும்பொன் நகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி, நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. ஏய்! அக்டோபர் 30 ஐயாவுக்கு குருபூசையாம்.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குரு பூஜையா.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குருபூசையா. எக்குளம் வணங்குதுவார் ஆசை செல்லாயி தேவரையா, நம்ம உள்ள தெய்வமடி நேச செல்லாயி. ஓடு காடமங்கல வண்டி ஓட்டி கடலாடி மாடு கட்டி பெரிய குளம் ஆளு பத்தி பசும்ப நகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. கோடான கோடி மக்கள் பசும்பொன் வந்து வணங்குதுங்க. கோடான கோடி மக்கள் பசும்ப நகர் வணங்குதுங்க. எல்லாருக்கும் தெய்வமடி ஆசை செல்லாயி, அவர் மனிதனில்ல சித்தர் எல்லடி நேச செல்லாயி. ஓ காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து காலை ஒட்டி பசும்ப நகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி.
ஓஹோ,
நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி.
தேவரையா வணங்கி வருவோம்.
அண்ணே
தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்றும் மெய்ஞானியே. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்களா. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கள்ளி வளம் தந்தாரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். விண் மீது அங்கே விண் மீது கணையே வீணார் தமிழக மண் மீது புகழ்துவேனார்.
என் மீது கனகேவினா தமிழக மண் மீது புகழ் தூவினா.
விண் மீது கணையே வீணார் தமிழக மண் மீது புகழ்துவேனார். உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா.
அவர் உங்கத்தரா எங்கள் கலா.
தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம். அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம். சாதி மதம் பாராத எங்கள் கலாம் அவர்தான் அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
ஏவுகணையை கண்டுபிடித்த எங்கள் கலாம் அவர்தான் அப்துல் கலாம். இஸ்லாமிய மதல் பிறந்த எங்கள் கலாம் அவர்தான் அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம். அவர்தான் அப்துல் கலாம், அவருக்கு எங்கள் சலாம். தமிழனாக பிறந்திட்ட எங்கள் கலாம், அவர் தமிழனாக பிறந்திட்ட எங்கள் கலாம். அவர் ஏழ்மையாக இருந்திட்ட எங்கள் கலாம், அவர்தான் அப்துல் கலாம், அவருக்கு எங்கள் சலாம். அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம். அவர்தான் அப்துல் கலாம், அவருக்கு எங்கள் சலாம்.
உணர்ச்சி உணர.